துணி துவைக்கும் போது இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பாருங்கள். துணிகள் லாண்ட்ரியில் போட்டு எடுத்தால் எப்படி பளிச்சுன்னு இருக்குமோ அது போல் இருக்கும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது கூடவே நம்மளோட கஷ்டமான வீட்டு வேலைகளை ரொம்ப ஈஸியாக முடிக்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்பு, நம்ம ஷாம்பு போட்டு குளித்ததுக்கப்புறம் நம்ம தலைமுடி ரொம்ப ட்ரையாக இருக்கும். இந்த மாதிரி முடியில் நம்ம சீப்பு வச்சு வரணும்னா சில பேருக்கு தலைமுடி கொத்து கொத்தா அப்படியே சீப்பில் வரும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை மட்டும் செஞ்சீங்கன்னா உங்களோட ஒரு முடி கூட கொட்டாது. இது ரொம்பவே சிம்பிளான ஐடியாங்க, எல்லாருமே ஈஸியாக செஞ்சுக்கலாம். தலைமுடி உடையாமல் நம்மளோட முடி நல்லா ஷைனாக சிக்கு இல்லாமல் பிரிஞ்சு வர்றதுக்கு ஒரு சீரம் தான் இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். முழுக்க முழுக்க நேச்சுரலான சீரம்ங்க. இது நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. இவ்வளோ சிக்கு பிடிச்ச முடியையும் இந்த மெத்தடில் அழகாக நம்ம பிரித்து எடுத்துடலாம், ஒரு முடி கூட கொட்டாமல். செய்கிறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக தண்ணி எடுத்திருக்கேன். நம்ம குடிக்கிற தண்ணி தாங்க எடுத்திருக்கேன். நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்தேன்னா அதை விட கம்மியான அளவில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருளையும் கலந்து எடுத்துக்கோங்க. உங்களோட முடிக்கு தகுந்தவாறு இந்த எண்ணெயும் தண்ணியும் தேவைப்படும். இது ரெண்டுத்தையும் உங்கள் கைகளில் நல்லா கலந்து எடுத்தீங்கன்னா நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா சீரம் மாதிரியே இருக்கும். காசு செலவு பண்ணி கடையில் போய் சீரம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி இயற்கையான மெத்தடில் நம்மளோட முடியை நம்ம பராமரிக்கலாம். இப்போ இந்த சீரம் யூஸ் பண்ணி நம்ம தலைமுடியில் இருக்க சிக்கை அழகாக உடைக்கலாங்க. இப்போ இதை நம்ம தலைமுடியோட மேல் பகுதியில் மட்டும் பூசி விடுங்க, ஸ்கால்ப் பகுதியில் பூசாதீங்க. இந்த மாதிரி முடி மேலே மட்டும் இதை நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ உங்ககிட்ட இருக்க சீப்பு வச்சு வாரினீங்கன்னா கொஞ்சம் கூட சிக்கு இருக்காதுங்க. அவ்வளோ ஈஸியாக வரும். முடியும் நல்லா பட்டு போல் ஷைனாக இருக்கும். தலையில் எண்ணெய் வச்ச மாதிரியும் இருக்கும், எண்ணெய் வைக்காத மாதிரியும் இருக்கும். முடி நல்லா ஷைனாக பள பளன்னு மின்னுங்க. ஷாம்பு யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் தலைமுடி ரொம்ப கொட்டுது அப்படின்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். ஒரு முடி கூட கொட்டவே கொட்டாது. நம்ம தலைமுடியும் ட்ரையாக இல்லாமல் நல்லா இந்த மாதிரி ஷைனாக இருக்குங்க. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. நம்ம வீட்டில் டீ எல்லாம் போட்டோன்னா சில நேரம் கொஞ்சம் அகலமான பெரிய பாத்திரத்தில் போடுவோம். அந்த மாதிரி டைமில் இந்த டீ கொதித்து வெ வெளியில் சிந்தாமல் இருக்கிறதுக்கு ஸ்பூன் வச்சு கலந்து விடுவோம். நம்ம கலந்துட்டு இருக்கும்போது ஸ்பூன் அப்படியே ஓரமாக வச்சுட்டோன்னா அந்த ஸ்பூன் சில நேரம் பாத்திரத்துக்குள்ளே விழுந்துடும். ஏன்னா அந்த பாத்திரத்தை விட அந்த ஸ்பூன் ரொம்ப குட்டியாக இருக்குங்க. இதனால இந்த ஸ்பூன் டீக்குள்ளே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தவிர்க்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஐடியா பார்க்கலாங்க. இந்த மாதிரி பெரிய பாத்திரத்துக்குள்ளே போடக்கூடிய ஸ்பூனாக இருக்கலாம், கரண்டியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதோட அந்த கைப்பிடி பகுதியில் இந்த மாதிரி ஸ்டீல் கிளிப்பை போட்டு விட்டுட்டு அதை பயன்படுத்தி டீ போட்டு பாருங்கள். டீ பாத்திரத்துக்குள்ளே ஸ்பூன் உள்ளே விழுகாது. காலியான மாத்திரை கவர் இருந்தால் இனி தூக்கி போடாதீங்க. அதை இப்படி கூட நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது போல் இருக்கிற மாத்திரை கவர் எடுத்துக்கோங்க. இந்த மாத்திரையை கவர் பண்ணுறதுக்கு அந்த மாத்திரைக்கு மேலே இந்த மாதிரி குட்டியாக ஃபாயில் பேப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்கிற ஒரே ஒரு பேப்பரை மட்டும் கிழிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிழிச்சி எடுத்த இந்த பேப்பரை நல்லா குட்டி குட்டியாக மடித்து எடுத்துக்கோங்க.
உங்களால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு சின்னதாக மடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மடித்து எடுத்த டேப்லெட் கவரில் நம்ம வீட்டில் இருக்கிற ஊக்கு இருந்தால் அதை இது போல் குத்திட்டு அதுக்குள்ளே இந்த டேப்லெட் கவரை மாட்டி விட்டுருங்க. இப்போ இந்த டேப்லெட் கவரை இந்த ஊக்கோட அந்த பின்பகுதி ஃபுல்லாக நல்லா சுற்றி ரேப் பண்ணி விட்டுருங்க. இது எதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோன்னு இப்போ பார்த்தோன்னே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதே மெத்தடை உங்கள் வீட்டில் இருக்க எல்லா ஊக்குலையும் செஞ்சு விட்டுருங்க. இது நம்மளோட காசை ரொம்பவே மிச்சம் பண்ணி தருங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம கிட்ட இருக்க நைஸான சாரீ, பட்டு சாரீ, ப்ளவுஸு, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி துப்பட்டா எதுவாக இருந்தாலும் நம்ம இது போல் பின் பண்ணுவோம். பின் பண்ணும்போது அந்த ஊக்கோட பின்பகுதியில் துணி மாட்டி சில நேரம் கிழிஞ்சிரும். இதனால நம்மளோட காஸ்ட்லியான துணி டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு இந்த டேப்லெட் கவரை இது போல் ஊக்கில் மாட்டி விட்டிங்கன்னா துணி டேமேஜ் பண்ணாது, துணியும் கிழியாது. நம்ம எல்லார் வீட்லேயும் washing machine இருக்கும். வாஷிங் மிஷினில் துவைச்சாலும் ரொம்ப அழுக்கான துணியை நம்ம துவைச்சி எடுக்கும்போது அதில் இருக்க அழுக்கு போயிருக்காது. இதனால மறுபடியும் ஒரு முறை அந்த துணியை வெளியில் எடுத்து கையில் போட்டு ப்ரஷ் வச்சு தேய்ச்சி அதை துவைச்சி எடுப்போம். இனி அப்படி செய்ய தேவையில்லைங்க. வாஷிங் மிஷினில் துணி துவைச்சாலும் லாண்ட்ரியில் போட்டு வெளுத்து எடுத்த மாதிரி துணிகளில் இருக்க அழுக்கு போய் துணி நல்லா பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு துணி துவைக்கிற லிக்விட் கூட இந்த மாதிரி ஒரு ENO வை சேர்த்துக்கோங்க. ENO வில் இருக்க கெமிக்கல் நம்ம துணிகளில் இருக்கிற விடாப்பிடியான அழுக்கு கரைகளை போக வைக்கும். நம்ம துணிகளை வெளுத்து எடுத்தோம்னா எப்படி இருக்குமோ அது போல் இருக்குங்க. கையில் துணி துவைக்கிறீங்கனாலும் நீங்கள் சர்ஃப் கூட இந்த ENO வையும் சேர்த்து கலந்துட்டு அதில் நீங்கள் துணியை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சோப்பு ப்ரஷ் வச்சு தேய்ச்சிங்கன்னா அந்த துணிகளில் இருக்கிற அழுக்கு கரை எல்லாமே போயிடும். வாஷிங் மிஷினாக இருந்தாலும் கையில் துணி துவைச்சாலும் இந்த மெத்தடில் துவைச்சி பாருங்கள். உங்களோட கஷ்டமான வேலை ஈஸியாக முடியும். நான் சொல்கிற இந்த ஐடியா லைட்டான அழுக்கு இருக்கிற துணிகளுக்கு தேவைப்படாது. ரொம்ப ஸ்ட்ராங்கான விடாப்பிடியான அழுக்கு கரை இருக்கிற துணிகளுக்கு தேவைப்படும். நீங்கள் வெள்ளை துணிகள் அலசுறீங்கன்னா தனியாக வெள்ளை துணிகள் எல்லாமே சேர்த்துட்டு இதே போல் லிக்விடையும் இந்த ENO வையும் சேர்த்து துவைச்சி பாருங்கள். வெள்ளை துணிகள் சும்மா பளிச்சு பளிச்சுன்னு இருக்குங்க. லாண்ட்ரியில் போட்டு துணி துவைச்சோன்னா துணிகள் எப்படி நமக்கு நல்லா புதுசு மாதிரி பளிச்சுன்னு இருக்குமோ அது போல் இருக்க இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த சிரப் பாட்டில் அதோட எக்ஸ்பைரி டேட்டை நம்ம செக் பண்ணி வாங்குவோம். இருந்தாலும் இந்த பாட்டிலை ஒன்ஸ் ஓப்பன் பண்ணிட்டோன்னா அதில் இருக்க அந்த மருந்து லீக் ஆகி அந்த எக்ஸ்பைரி டேட்டையே அழிச்சிடும். இதனால எக்ஸ்பைரி டேட் தெரிகிறது நமக்கு குழப்பமாக இருக்கும். இனி இந்த எக்ஸ்பைரி டேட் அழியாமல் இருக்கிறதுக்கு ஒரு டிப் பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற மெழுகுவர்த்தி எடுத்துக்கோங்க. மெழுகுவர்த்தியில் இருக்க அந்த மெழுகை அந்த எக்ஸ்பைரி டேட் இருக்கிற அந்த சைடில் நல்லா பூசி விட்டுக்கோங்க. இந்த மெழுகு ஒரு கோட்டிங் மாதிரி இருக்குங்க. அந்த மருந்தோ இல்லை தண்ணியோ எது லீக் ஆனாலும் அந்த கோட்டிங்கை தாண்டி உள்ளே போகாது. இதனால அந்த பாட்டிலில் இருக்கிற அந்த எழுத்து அழியாது. நமக்கும் அந்த எக்ஸ்பைரி டேட் எப்போ பார்த்தாலும் தெளிவாக தெரியும்.
இந்த மாதிரி சிரப் பாட்டில் வாங்குனீங்கன்னா மறக்காமல் இந்த விஷயத்தை செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. எப்பயுமே அப்பளம் பொரிச்சு வச்சிங்கன்னா இந்த மாதிரி படுக்க போட்டு வைக்காதீங்கங்க. இதனால இந்த அப்பளத்தில் இருக்கிற அந்த எண்ணெய் அப்படியே அப்பளத்தில் தங்கிரும். அப்பளத்தோட எல்லா பகுதியிலையும் அந்த எண்ணெய் ஒட்டிக்கிட்டே இருக்குங்க. இது நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு தொண்டை ஒரு மாதிரி கரகரன்னு இருக்க மாதிரி இருக்கும். அப்பளத்தில் இருக்க அந்த எண்ணெயை வடிகட்டுறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். உங்ககிட்ட இருக்க நீளமான ஒரு டப்பா இருந்தால் எடுத்துக்கோங்க. சப்போஸ் அது போல் இல்லைன்னா உங்ககிட்ட இருக்க பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இந்த மிக்சி ஜாரை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ண மாட்டோம், ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவோம். அப்படிப்பட்ட மிக்சி ஜாரை ஒரு ஏர்டைட்டான ஸ்டோரேஜ் பாக்ஸாக யூஸ் பண்ணலாம். அது உள்ள நீங்கள் பொரிச்சு எடுத்த அப்பளத்தை இந்த மாதிரி நிற்க வச்சுக்கோங்க. அதாவது இந்த நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி சரிச்ச மேனி வச்சிங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே அந்த மிக்சி ஜார் உள்ளேயே வடிஞ்சிரும். இது நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சோன்னா ரொம்ப நேரத்துக்கு இது உள்ளே இருக்க அப்பளம் நமுத்து போகாமலும் இருக்குங்க. இப்போ நான் அப்பளம்லாம் சாப்பிட்டுட்டு சாயந்தரம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இது உள்ள அப்பளம் இருக்குது. இது நீங்கள் தொட்டு பார்க்கும்போதே தெரியும் அப்பளம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், கொஞ்சம் கூட நமுத்து போகாது. இந்த மாதிரி கூட நம்ம வீட்டில் இருக்க எக்ஸ்ட்ரா மிக்சி ஜார், வேஸ்ட்டான மிக்சி ஜாரை ரீயூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வீட்டில் சிக்கன், இறால், மீன் எது பொரிச்சாலும் இது போல் செய்யுங்க. நீங்கள் இந்த மாதிரி மசாலாலாம் தடவி பொரிக்க போகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அதில் கொஞ்சமாக லெமனை பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மறுபடியும் ரெஸ்ட்டில் விட்டுட்டு பொரிச்சு பாருங்கள். நம்ம பொரிக்கிற சிக்கனாக இருக்கலாம், மீனாக இருக்கலாம், இறாலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது ஓவர் குக் ஆகாது. நல்லா கிறிஸ்பியாக ஜூஸியாக இருக்கிறதுக்கு இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.